இந்த சேனலில் நம்ம கண்டினியூவாக பார்க்குறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் Revit architecture, AutoCAD, Twinmotion, STAAD Pro, MS project இன்ஜினியர்களுக்கான software பார்க்குறோம். Innovation and update. அதாவது நம்ம எந்த வீடியோவில் பார்க்க போகிறது Revit ஆர்கிடெக்சரில் செக்ஷன் பாக்ஸ். செக்ஷன் பாக்ஸ் என்னதுக்கு பயன்படுத்துகிறேன்னு பார்த்தீங்கன்னா கட்டடத்தின் ஒரு பகுதியை மட்டும் டிஸ்பிளேயில் காண்பிக்கலாம், அதாவது மற்ற பகுதியை வந்து மறைக்கலாம். இது குறிப்பாக வந்து இன்டர்னல் மற்றது ப்ரொஜெக்டரை வடிவமைப்புக்கு பகுப்பாய்வு செய்ய உதவும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இன்டர்னல் அளவீடு மற்றும் சரி பார்க்கலாம். கட்டிடத்தின் சில பகுதிகளை மட்டும் காட்டிட்டு விளங்க வச்சுட்டு விவரங்களை நம்ம சரி பார்க்கலாம். அதாவது கிளைண்ட் கேட்டால் நம்ம ஒவ்வொரு ரூமாக வந்து கட் பண்ணி செக்ஷன் பாக்ஸில் காட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து செக்ஷன் பாக்ஸோட பயன்பாடு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ செக்ஷன் பாக்ஸ் என்ன மாதிரி ஆக்டிவ் பண்ணுறோன்னு பார்ப்போம். 3D பிளானில் எடுத்துக்கொள்ளுங்க. ப்ரொஜெக்டிவில் போயிட்டு நீங்கள் இங்கே செக்ஷன் பாக்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. டிக் பண்ணிட்டு நீங்கள் இதை ட்ராக் பண்ணீங்கன்னு சொன்னால் மேலே டாப் வியூவில் ட்ராக் பண்ணிவிட்டு எந்த லெவலுக்கு வேண்டாம்னு விட்டுட்டு இப்போ நீங்கள் 3D வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட் பிளான், கட் பண்ணப்பட்ட பிளான் வழங்கும். இது வந்து டாப் பிளானில் கட் பண்ணுறேன். அடுத்தது நீங்கள் இதை என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் பிளான்லையும் கட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சைட் வியூவால் இங்கே நீங்கள் எப்படி கட் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம இதை பார்த்தோம்னு சொன்னால் நான் ஓகே. அதே மாதிரி இதை முன்பக்கத்தாலையும் நீங்கள் கட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எல்லா 4 டிரெக்ஷன்லையும் நீங்கள் இந்த பிளானை வந்து கட் பண்ணிக்கலாம். செக்ஷன் பாக்ஸில் மெயின் பர்பஸ் என்னன்னு சொன்னால் 3D வியூவில் வந்து கட் பண்ணி பார்க்குறது. டாப் பிளான் அல்லது மைக்கேல் சைட் 4 டிரெக்ஷன்லேயும் நீங்கள் கட் பண்ணி இந்த 3D வியூவில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இதை நீங்கள் இதை டிக் எடுத்து விட்டீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் போயிட்டு இதில் வந்து பர்பஸ் ஹைட் பண்ணப்பட்டுரும். ஓகே, செக்ஷன் பாக்ஸில் யூஸ்ஃபுல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3D வியூவில் நீங்கள் வச்சு 3D வியூவில் வச்சு நீங்கள் ஒரு அதாவது கட்டடத்தின் இன்டர்னல் பகுதியை வந்து திரையில் காண்பிச்சுட்டு மற்ற பகுதியை மறைக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்தோன்னு சொன்னால் செக்ஷன் பாக்ஸ் 3Dயில் எப்படி ஆக்டிவ் பண்ணுறேன்னு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திப்போம்.